Welcome to cooking bazaar. இன்றைய ஸ்பீடு சமையலில் ஒரு ரசம். நான் கொடுவா மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன் வறுவலுக்கு. அதை இன்றைக்கி வறுவல். எங்கள் வீட்டில் நான்வெஜ் இல்லாமல் இருக்குது, சமைக்கவே முடியாது. அதனால் கொடுவா மீன் வறுவல். ஒரு வெஜிடேரியனுக்கு ஒரு முருங்கைக்காய் ஒரு பெரட்டல். பன்னெண்டு ஐம்பத்தி எட்டுக்கு இப்போ உழ வைக்க போகிறோம். சவுச்சவு ஒரு சவுச்சவு கூட்டு ஒன்று பண்ணுறோம். ஒரு மணிக்கு சமைக்கிறது எனக்கு ஈஸி தான். ஆனால் நான் வீடியோ காட்டணும்னா அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கணும். அதனால தான் என்ன சொல்கிறேங்கிறதே கொஞ்சம் நேரம் ஆயிட்டுன்னா டக்குன்னு பரபரப்பாக சொல்லிட்டு வந்துடுறேன். நம்ம உலை வச்சிருவோம். இதில் உலை போட்டாச்சு. இதில் பைத்தம்பருப்பு தேங்காய் திருவி வச்சாச்சு. நான் காலையிலே கொஞ்சம் முன்னாடி கிளம்புனா தேங்காய் சும்மா ஃப்ரீயாக இருக்கிறப்ப சவு சவு பொரியலுக்கு கட் பண்ணி வச்சுட்டேன். இதில் பைத்தம்பருப்பு கொஞ்சம் வேக வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் சிம்மாடங்களை முருங்கைக்காய் பெரட்டலுக்கு பறிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ எல்லாம் முருங்கைக்காய் மட்டும் கட் பண்ணிக்க வேண்டியது. ஒன்றரை ஸ்பூனு எண்ணெய் போட்டிருக்கேன். சவுச்சவு கூட்டுக்கு வடகம் பருப்பு ஒரு ஸ்பூனு, செஞ்சு வச்ச சவுச்சவு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள். ஏன்னா கூட்டு தான் ஒரு ஸ்பூனு போட்டிருக்கேன். சின்ன ஸ்பூனால ஒன்று. சவுச்சவு சீக்கிரம் வந்துடும். அப்படியே சிம்மில் கிடக்கட்டும். அரை வெக்காடு வந்துட்டு கொஞ்சோண்டு ஒரு தக்காளி, அது கூட ஒரு சின்ன டம்ளரால் அரை டம்ளர் பைத்தம்பருப்பு வேக வச்சு வச்சுருந்தேன். ஒரு மூடி தேங்காய் பூ, சும்மா கொஞ்சோண்டு ரைஸ் மாவு, அவ்வளோதான். அப்படியே கூட்டில் கசக்கி நம்ம பாலாக ஊற்றிட போகிறோம். ரொம்ப பூ தேங்காய் பூ எடுக்க வேண்டாம், அப்படி லைட்டாக. கொடுவா மீன் ஒன்றரை கிலோ வாங்கிட்டு வந்தால் தலையெல்லாம் எடுத்துட்டு வறுக்கிறதுக்கு போட்டாச்சு. சின்ன வெங்காயம் கொஞ்சம் போல், அது கூட ஒரு எலுமிச்சம்பழம், கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள், அது கூடயே தனி மிளகாத்தூள். குழம்பு மிளகாத்தூள் போட்டோம்னா கொஞ்சம் வாசனையாக இருக்கும், அதனால கொஞ்சமாக போட்டுக்கணும். தனி மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன், பெருஞ்சீரகத்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு புடி கருவேப்பில்லை, உப்பு ஒரு ஒன்றரை ஸ்பூனு சின்ன ஸ்பூனால். அவ்வளோதான். இதை நல்லா பெசரிக்கிட்டு காமிக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி. மீனெல்லாம் நல்லா பெசரியாச்சு. நல்லா ஊ கொஞ்சம் நேரம் ஊறணும், அப்படியே வச்சிருவோம். நல்லா ரெடி ஆகிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை அரை ஸ்பூனு மேலால் அப்படியே பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். ஒரு ஸ்பூனு பெருஞ்சீரகத்தூள். கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே போட்டும் சாப்பிட்லாம், தொட்டுக்கலாம். அவ்வளோதான், மூடி வச்சு அப்படியே நம்ம பைத்தம்பருப்பு வச்சத்துல ரெண்டு மூணு தக்காளி வெட்டி போட்டிருக்கோம். ஒரு ஸ்பூனு நல்லெண்ணெய் போட்டிருக்கோம். கொஞ்சமாக தண்ணி, ரெண்டு மல்லித்தழை, அவ்வளோதான். இதை ஒரு விசில் விட்டு ரசத்துக்கு எடுத்துக்குவோம். ஒரு ஸ்பூனு துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூனு ஜீரகம், ஒரு ஸ்பூனு மிளகு, பூண்டு ஒன்று. இதை அப்படியே தட்டிட்டு வந்துட்டோம் ரசத்துக்கு. அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாயும் மல்லித்தழையும், தேவையான அளவு உப்பு ஒரு ஒன்றரை ஸ்பூனு போட்டிருக்கேன். இந்த மல்லியெல்லாம் நல்லா நம்ம கசக்கி விட்டோம்னா வாசனையாக இருக்கும். இதில் வந்து நான் நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சிட்டு வந்து ஒரு கொத்து கருவேப்பில்லை, மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூனு நல்லெண்ணெய், கடுகு இட்டு காயம். மல்லியெல்லாம் நல்லா வாசனையாக நல்லா குழவா வெந்துட்டு இதை நல்லா மசிச்சுக்கணும். தக்காளி பழத்தையெல்லாம் நம்ம அப்படியே மசிச்சு இதில் ஊற்றிட வேண்டியது. அப்படியே லைட்டாக நுர கட்டி வந்தோம்னா ரசம் இறக்கிடுவோம். அப்படியே மூடி வச்சிருவோம். மீன் நல்லா பெரிய மீன், தலை வால் இதெல்லாம் வந்து ஒரு கருவேப்பில்லை, கொஞ்சோண்டு தேங்காய் பால், கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு எங்கள் சிட்டுக்கு ஒரு விசில். இது நல்ல பெரும் மீன், ஒரு விசில் விட்டு எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். ரசம் இதுக்கு மேலே கொதிக்கக்கூடாது. இதில் அப்படியே கொஞ்சோண்டு ரெண்டு ஸ்பூனு தேங்காய் பால். ரசத்தையும் இறக்கி வச்சுருவோம். இதில் நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு பச்சை கொத்தமல்லி துவையல் அரைக்கிறதுக்கு மிளகா பத்து மிளகா வறுக்கிறதுக்கு போட்டிருக்கேன். மிளகா வறுப்பட்டுடுச்சு, துவையலுக்கு எடுத்துக்கணும். ரச ரசத்துக்கும் இந்த கூட்டுக்கும் பச்சை கொத்தமல்லி துவையல் சுல்லுன்னு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் ரெண்டு பட்டை மிளகா தூக்கலாக வைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்குவோம். நமக்கு முருங்கைக்காய் பெரட்டலுக்கு வெங்காயம் ரெண்டு ஸ்பூனு, முருங்கைக்காய் கத்திரிக்காய், மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு, தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூனு, உப்பு ஒரு ஸ்பூனு, சின்ன ஸ்பூனால ஒரு ஸ்பூனு. எல்லாம் முருங்கைக்காயெல்லாம் வேகிறதுக்கு ஒரு கா டம்ளர் சின்ன டம்ளரால அவ்வளவுதான். அப்படியே வேகட்டும். மிளகாய் வச்சாச்சு. ஒரு துண்டு புளி, ஒரு அரை ஸ்பூனு உப்பு. நம்ம இது கூட இந்த மல்லியை வச்சு அப்படியே அரைச்சிட வேண்டியதுதான். முடிச்சுக்க நீ. பச்சை கொத்தமல்லி துவையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். அதே கப்பில் அப்படியே முருங்கைக்காய்க்கு கொஞ்சோண்டு தேங்காய் பூ பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். ஒரு ஸ்பூனு பெருஞ்சீரகம். ஒரு பக்கம் சூப்பராக வெந்துருச்சு, தட்டி போட்டு நம்ம எண்ணெயில் வதக்கி விட்டு ரெண்டு ஸ்பூனு தண்ணி போட்டு வச்சுருந்தோம். நல்லா வெந்து வந்துருச்சு. அது கூடயே அரைச்ச சாந்தை போட்டுற வேண்டியதுதான். வந்து பட்டதும் கருவேப்பிலை ரெண்டு போட்டு நம்மளோட பெரட்டல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வச்சதே ஒரு மணிக்கு, இதுலேயே வந்து அரை மணி நேரத்தில் சாப்பிடலாமா வெளில போகணுன்ட்டு வந்துட்டாங்க. முடிக்க போகிறேன் வீடியோவை. மீனும் வெந்துருச்சு. இதை எடுத்து நம்ம வச்சிருவோம். கொடுவா மீன் ரொம்ப டேஸ்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் வந்து ரொம்ப சிக்கன் கொடுக்க வேண்டாம் அப்படின்னுட்டு நான் மீன் சொல்லி வச்சிருப்பேன். ஒரு ஒரு கொடுவா மீன் வாங்கி ஒரு நாளைக்கு சிக்கன், ஒரு நாளைக்கு கொடுவாங்கிற மாதிரி சமைச்சுக்கிட்டு இருக்கேன். தினம் எடுத்துக்கிறதுனால மீன் நமக்கு உடம்புக்கும் நல்லது. பன்னெண்டு ஐம்பத்தி அஞ்சுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இங்க பாருங்க, முருங்கைக்காய் பெரட்டல் ரெடி ஆயிட்டு. பன்னெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு ஸ்டார்ட் பண்ணி பன்னெண்டரைக்கு சா ஒன்றரைக்கு சாப்பிடலாமா அப்படின்ட்டு வந்துட்டாங்க. வீடியோ எடுக்கலைன்னா கூட ஒன்றரைக்கு நம்ம கொடுத்துடலாம். நம்ம வீடியோவும் எடுக்கிறதுனால நான் பரபரன்னு சமைச்சுக்கிட்டு இருக்கிறேன். அங்க கொண்டு போய் சாப்பாடெல்லாம் வச்சு நான் காமிக்கல, இப்படியே சொல்லிடுறேன். இதே மாதிரியே உங்க வீட்லயும் நல்லா ஹெல்த்தி ஃபுட்டா ஸ்டார்ட் பண்ண சாப்பிடுங்க. முருங்கைக்காய் நல்லது, ஃபிஷ்ஷு, நான் கூட்டு, ரசம் இந்த மாதிரி தான் இன்னைக்கு வச்சிருக்கேன். துவையல் எல்லாமே நமக்கு உடம்புக்கு நல்லதா பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரியே ட்ரை பண்ணுங்க. இந்த கூட்டை வந்து நம்ம பிரட்டி சாதத்திலையும் சாப்பிடலாம், ரசத்துக்கும் தொட்டுக்கலாம். முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் பிரட்டல் ரொம்ப டேஸ்டாவே இருக்கும். மீறாம ஆயிடும். இந்த மாதிரி செஞ்சோம்னா, குழம்பா வச்சோம்னா மீந்து போயிடுது. அதனாலதான் இந்த மாதிரி அதிகமா வெஜிடேரியன்ல பண்ணோம்னா அப்படியே சாப்பாடு ரெடி ஆயிடும். அவ்வளவுதான், சாப்பாடு போட போறேன். துவையல் ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட முருங்கைக்காவும் ரெடி ஆயிடுச்சு. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். எங்க பரபரப்புல மணியை காட்டாம போறாப்புல. என்ன பன்னெண்டே ஒரு மணிக்கு நெருக்கி வச்சாங்க, எப்போ முடிச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா ஒன்னு ஐம்பத்தி ஒண்ணுக்கு முடிச்சாச்சு. அவ்வளவுதான்.